WITH YOU என்ற யூடியூப் சேனலை நீங்க இணைஞ்சிருக்கிறீங்க. நாங்க போன நேற்றைய வீடியோஸ் நாங்க என்ன பார்த்தனாங்கன்னு கேட்டீங்கன்னா, கார்போஹைட்ரேட்டுகள் சம்பந்தமா கதைச்சு அந்த கார்போஹைட்ரேட்டுகள்ல ஒரு சர்க்கரைட்டுகள் சம்பந்தமா நேற்றைய காணொலியில நாங்க பார்த்திருக்கோம். இன்றைய காணொலியில நாங்க என்ன விஷயம் பார்க்க போறோம்னு கவனியடாப்பா, நாங்க இன்றைக்கு பார்க்க போற விஷயம் வந்து இந்த கார்போஹைட்ரேட்டின் ஒரு வகை இன்னொரு வகையான இரு சர்க்கரைட்டுகள் சம்பந்தமா தான் இன்றைய வீடியோல நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். அதாவது கார்போஹைட்ரேட்டுகள் அன்றைக்கு நாங்க கதைச்சது திருப்பி சொல்றேன், கவனியா கவனிச்சுக்கோள். இந்த கார்போஹைட்ரேட்ன்றது பிரதானமா வந்து மூன்று சேர்வைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இங்க இருக்கிற கார்பனை அடிப்படையா வச்சுக்கொண்டு நாங்க மூன்று வகையா வகைப்படுத்தி கொண்டு வாரோம்டா. ஒரு சர்க்கரைட்டுகள், இரு சர்க்கரைட்டுகள், பல் சர்க்கரைட்டுகள். நேற்று நாங்க ஒரு சர்க்கரைட்டுகள் இயல்புகள் கழிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த அதுல வந்து உதாரணங்கள் எல்லாம் கழிச்சு அது என்னென்னத்துக்கு பயன்படுதுன்னு நாங்க என்ன செஞ்சுக்க முடியும்னா போன வீடியோஸ்ல நாங்க கழிச்சிருக்கோம். இன்றைய வீடியோல நாங்க என்ன விஷயம் கழிக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த இரு சர்க்கரைட்டுகள் சம்பந்தமாடாப்பா கழிச்சு கொள்ள போறோம். முதலாவது விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள். இந்த இரு சர்க்கரைட்டுகள்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை கார்பன் அடிப்படையா வச்சு காய்க்கிறோம்னு கேட்டீங்கன்னா, 12 கார்பன் அடிப்படையா வச்சு தாண்டாப்பு இரு சர்க்கரைட்டுகள் என்ற ஒரு விஷயத்தை நாங்க கொண்டு வரோம். அப்ப 12 C12 carbon, அதாவது 12 கார்பன் அடிப்படையா வச்சு கொண்டுதான் நாங்க இரு சர்க்கரைட்டுகள் கதைக்கிறோம். அப்ப முதலாவது விஷயத்தை கவனிடாப்பீங்க, இரு சர்க்கரைட்டுகள் எங்களுக்கு எவ்வாறு உருவாக்கப்படுது என்று கேட்டீங்கன்னா, இரண்டு ஒரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள், என்ன இரண்டு ஒரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள் தாக்கமடைஞ்சு அங்க ஒரு நீர்ப்பகுப்பு தாக்கமாக நடைபெற்று எங்களுக்கு யாரை உருவாக்கி கொள்வார் என்று கேட்டீங்கன்னா, இரு சர்க்கரைட்டுகளை உருவாக்கி கொள்வார். அப்ப இரு சர்க்கரைட்டுகள் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள் இரண்டு இணைந்து எங்களுக்கு நீர்ப்பகுப்பு தாக்கத்தின் மூலம் தான் எங்களுக்கு யார் கிடைப்பார் என்று கேட்டீங்கன்னா ஒரு சர்க்கரைட்டுகள் கிடைக்கும். இந்த நீர்ப்பகுப்பு தாக்கம் என்ற விஷயம் நான் உனக்கு நேற்று சொல்லியிருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூலக்கூறு ஒன்றுல இருந்து எங்களுக்கு என்ன உருவாக்கப்படும் என்று கேட்டீங்கன்னா நீர் உருவாக்கப்படும். சரியா? என்ன உருவாக்கப்படும்? நீர் உருவாக்கப்படும். நீர் என்னடாப்பா இல்லையா? ஏன் நீங்களே திரும்பி நீங்க மண்டையா இருக்கின்றீங்களா? சரிதானே?
அப்படி நான் நிப்பாட்டையில அப்படியே போ.
ரைட். நீர் உருவாக்க நீர்ப்பகுப்பு தாக்கம் நான் சொல்றேன்னா, சரி, நீர்ப்பகுப்பு தாக்கத்தையே சொல்றேன். சரியா? ரைட். அப்ப நாங்க பார்த்த அன்றைக்கு நான் நேற்றுக்கு நான் என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, நீர்ப்பகுப்பு தாக்கம் என்னன்னு சொன்னா, அதாவது நீர்ப்பகுப்பு தாக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஐயோ நீ சும்மா கைய நகட்டாத.
வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
நீர் அகற்றுங்கோ, அவ்வளவுதான்.
நீர் அகற்றணும்.
நீங்க இஞ்சால வாங்க.
நீர் அந்த தாயத்துல இருந்து நீர் அகற்றப்படுறது.
ஓ, நீர் அகற்றப்படுது,
இதான் ரெக்கார்டிங் ஆகி.
நீர் என்ன சொல்ல போற?
நீர் அகற்றப்படுது.
நீர் போக்கு தாக்கம் என்னடா?
நீர்ப்பகுப்பு தாக்கம்
நீர் போக்கு தாக்கம் என்ன? நீர் வந்து ஒன்று வர போகுது, நீர் ஒன்று ஃபோன் பண்ண போகுது, நீர் ஒன்று அகன்றாங்கள தனியா
நீர் வந்து ஓ உருவாக்கப்படுது, தனியா நகர போகுது. அதுதான் நான் சொல்ல வந்தேன். ரைட். கவனிடா, நாங்க
ப்ரோ வாங்க, நீங்க இஞ்சால.
நீர்ப்பகுப்பு இங்க காணி நீர்ப்பகுப்பு தாக்கம் என்றா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மூலக்கூறு ஒன்றிலிருந்து, என்னது ஒரு மூலக்கூறு ஒன்றிலிருந்து எங்களுக்கு நீர் வந்து தனியா வாரது தாண்டாப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நீர்ப்பகுப்பு தாக்கம் என்று நாங்க நேற்றைய வீடியோஸ், அதாவது வந்து அது நொதியத்தின் காரணமாக நடக்கலாம், ஹோமோனின் காரணமாக நடக்கலாம், அல்லாட்டி ஒரு வெப்பநிலை செல்வாக்கு செலுத்துவதால எங்களுக்கு அந்த நீர் வந்து ஒரு மூலக்கூறுல இருந்து தனியா வெளியில வரலாம். அதைத்தான் நாங்க என்னன்னு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா நீர்ப்பகுப்பு தாக்கங்கள்னு சொல்ற விஷயம். அப்ப இங்க ஒரு சக்கரேட்டுகளையும் எங்களுக்கு நீர்ப்பகுப்பு தாக்கம் நடக்குதுடாப்பு, அதே மாதிரி இரு சக்கரேட்டுகளையும் எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா நீர்ப்பகுப்பு தாக்கம் நடந்து நீர் தனியே வந்து அங்க இருந்து எங்களுக்கு என்ன உருவாக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா புதிய ஒரு மூலக்கூறு, புதிய ஒரு சேர்வை ஒன்று எங்களுக்கு என்ன செய்யப்படுதுன்னு கேட்டீங்கன்னா உருவாக்கப்படுது. அதே மாதிரி அங்க நாங்க என்னென்ன சேர்வைகள் உருவாக்கப்படுது வடிவாக்கவனி ஒரு சர்க்கரைட்டும் ஒரு சர்க்கரைட்டும் இணைந்து எங்களுக்கு இரு சர்க்கரைட்டை தரப்போற. இங்க பாருங்க, குளுக்கோஸும் முதலாவது வந்து குளுக்கோஸும் குளுக்கோஸும் இணைந்து எங்களுக்கு அங்க நீர் வெளியகற்றப்பட்டு அதன் விளைவு ஆறு உருவாக்கப்படும் என்று கேட்டீங்கன்னா மோல்டோஸ் உருவாக்கப்படும். எனது குளுக்கோஸும் குளுக்கோஸும் எங்களுக்கு தாக்கம் அடைஞ்சு ஒரு சர்க்கரைட்டுகள் ஒரு சர்க்கரைட்டுகள் தாக்கம் அடைந்து நீர் வெளியகற்றப்பட்டு, நீர் வெளியகற்றப்பட்டு நீர் வெளியில வந்து அதுல இருந்து யார் கிடைக்கிறார் என்று கேட்டீங்கன்னா எங்களுக்கு மோல்டோஸ் கிடைக்கிறார். அப்ப இங்க மோல்டோஸை நாங்க என்ன வகையை கொண்டு வரோம்னு கேட்டீங்கன்னா இரு சர்க்கரைட்டுகளுக்கு கொண்டு வரோம். என்ன மோல்டோஸ் எதுக்கு எதிராப்பு? இரு சர்க்கரைட்டுகளுக்கு வருது. அது ரெண்டாவது விஷயம் கேட்கிறோம். அதுல வந்து இந்த பிரக்டோஸ் மூலக்கூறு, அதாவது ஒரு சர்க்கரைட்டான பிரக்டோஸும் ஒரு சர்க்கரைட்டான குளுக்கோஸும் இணைந்து எங்களுக்கு யாரை தருவார் என்று கேட்டீங்கன்னா சுக்குரோஸை தருவார். நீர்ப்பகுப்பின் விளைவாக, என்ன நீர்ப்பகுப்பின் விளைவாக எங்களுக்கு இங்க என்ன உருவாக்கப்படும் என்று கேட்டீங்கன்னா சுக்குரோஸ் உருவாக்கப்படும். அடுத்த விஷயம் நான் கேட்கிறோம், அப்போ இந்த கலெக்டோஸும் குளுக்கோஸும் இணைந்து, கலெக்டோஸும் குளுக்கோஸும் இணைந்து எங்களுக்கு யாரை தாராருன்னு கேட்டீங்கன்னா இலக்டோஸ தாரார். என்னத்தை தாரார்? இலக்டோஸ தாரார். இங்க ஒரு இரு சர்க்கரைட்டுகள் நடக்கிற தாக்கங்கள் எல்லாமே எங்களுக்கு என்ன வகையான தாக்கங்களாக அமைஞ்சு கொள்ளும் என்று கேட்டீங்கன்னா நீர்ப்பகுப்பு தாக்கங்களாகத்தான் அமையும். அதாவது அதுல இந்த நீர் அகற்றப்பட்ட, அந்த நீர் அகற்றப்பட்ட என்ற விளைவாத்தான் எங்களுக்கு யார் உருவாக்கப்படுவார் என்று கேட்டீங்கன்னா இந்த இரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள் எங்களுக்கு உருவாகும். உதாரணமா மோல்டோஸ், சுக்குரோஸ், இலக்டோஸ் என்ற எங்களுக்கு ஒரு இரு சர்க்கரைட்டுகள் உருவாகிறதுக்கு பிரதான காரணம் வந்து இந்த நீர்ப்பகுப்பு தாக்கத்தின் ஊடாக நீர்ப்பகுப்புல நீர் அகற்றப்பட்டு எங்களுக்கு யார் உருவாக்கப்படுவார் என்று கேட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து இரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள் என்ன செய்யப்படும் என்று கேட்டீங்கன்னா உருவாக்கப்படும். என்ன செய்யப்படும்? உருவாக்கப்படும். அப்ப நாங்க இந்த இரு சர்க்கரைட்டுக்கு பிரதான இயல்புகள், அதாவது பொதுவான இயல்புகளா நாங்க சொல்லிக்கொள்ற விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா முதலாவது விஷயம் சொல்றோம்டா, அப்போ நீரில கரையக்கூடிய ஒரு பொருளா இருப்பாரு. என்னவா இருக்கும்? நீரில கரையக்கூடியதா இருக்கும். ரெண்டாவது விஷயம் சொல்லுவோம் என்னன்னு கேட்டீங்கன்னா பளிங்குருவானதாக இருக்கும். என்னதா இருக்கும்? பளிங்குருவானதாக இருக்கும். மூன்றாவது விஷயம் சொல்லிக் கொள்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போ இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். என்னவா இருக்கும்? அப்போ இனிப்பு சுவை கொண்டதாக காணப்படும். அவ வடிவா ஞாபகம் வச்சுக்கொள், இரு சர்க்கரைட்டுகள்டா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகளும் ஒரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகளும் இணைந்து எங்களுக்கு யாரா வருவாருன்னு கேட்டீங்கன்னா நீரா, அதாவது நீரை உருவாக்க போறார். அந்த நீரின் விளைவா வாரவர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இரு சர்க்கரைட்டு மூலக்கூறுகள். அதை வடிவா கவனத்துல வச்சிருந்தீங்கன்னா உனக்கு இந்த இரு சர்க்கரைட்டுகள் என்ற விஷயம் வந்து உனக்கு இலகுவாக விளங்கும். அதே மாதிரி இந்த இரு சர்க்கரைட்டுகளும் எங்களுக்கு கார்பன் எண்ணிக்கை அடிப்படையா வச்சுதான் நாங்க இங்க கதைச்சு கொள்ற விஷயம்.
இந்த கார்போஹைட்ரேட்டுகள் இரு சர்க்கரைட்டுகள் பற்றி கதைக்கிறாப்பு முதலாவது நாங்க மோல்டோஸ் கதைக்கிறோம். என்ன கதைக்கிறோம்? மோல்டோஸ் கதைக்கிறோம். இந்த மோல்டோஸ் வந்து எங்களுக்கு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மாப்பொருள்ல வந்து ஒரு நீர்ப்பகுப்பு நடக்க அதுல வார ஒரு இடைநிலை விளைபொருளான யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மோல்டோஸ். அடுத்த விஷயம் நான் கேட்கிறேன், இந்த சுக்ரோஸ் எங்களுக்கு எங்க காணப்படும் கேட்டீங்கன்னா பாம் தாவரங்கள், ரைட்? என்னதுல பாம் தாவரங்கள் உரிய சாற்றில் யார் காணப்படுவார் கேட்டீங்கன்னா இந்த சுக்ரோஸ் மூலக்கூறுகள் காணப்படும். சுக்ரோஸான இரு சர்க்கரைட்டுகள் எங்க காணப்படும் கேட்டீங்கன்னா பாம் தாவரத்தின் உரிய சாற்றில் எங்களுக்கு சுக்ரோஸ் காணப்படும். அதே மாதிரி இந்த கலெக்டோஸும் குளுக்கோஸும் இணைஞ்சு வார இலக்டோஸ், எனது கலெக்டோஸும் குளுக்கோஸும் இணைந்து வார இலக்டோஸ் எங்களுக்கு எங்கெங்க காணப்படுவார் கேட்டீங்கன்னா முதலாவது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள்ல வந்து இங்கே காணப்படாது. முதலாவது ஞாபகம். மற்றது எல்லாமே எங்களுக்கு எங்க கதைக்கலாம்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள்ல கதைக்கலாம். ஆனா எங்களுக்கு இந்த இலக்டோஸ்ன்ற விஷயம் எங்க கதைக்கலாம்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள்ல வந்து கதைக்கலாம். ரெண்டாவது விஷயம் சொல்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போ இவன் மற்ற இரு சர்க்கரைட்டுகள் ஒரு சர்க்கரைட்டுகளோட ஒப்படைக்க இவற்றை இனிப்புச்சுவை, அதாவது இவற்றை இனிப்புச்சுவை வந்து எங்களுக்கு என்னவா இருக்கும் என்று கேட்டீங்கன்னா குறைவா இருக்கு. என்ன காரணம் என்று கேட்டீங்கன்னா அப்போ இங்க இருக்க உதாரணத்துக்கு ஒரு பசும்பால் எடுத்து பார்த்தால் என்ன, தாய்ப்பாலை பார்த்தால் என்ன, அதுல இருக்கிற இலக்டோஸ் அளவு வந்து எங்களுக்கு குறைவா இருக்கும். என்ன அங்க இருக்கிற இலக்டோஸ் அளவு எங்களுக்கு என்னவா இருக்கும் அப்போ குறைவா இருக்கும். அதன் காரணமா தான் நாங்க சொல்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க எங்களுக்கு இலக்டோஸ் வந்து இனிப்புச்சுவை குறைந்ததாக காணப்படும். என்ன இனிப்புச்சுவை வந்து குறைஞ்சதாக காணப்படும். பசும்பால்ல வந்து 4 தொடக்கம் 6 வீதமும் அதே மாதிரி தாய்ப்பால்ல வந்து 6 தொடக்கம் 7 வீதமான வரையிலான என்ன காணப்படும் என்று கேட்டீங்கன்னா இலக்டோஸ் காணப்படும். திருப்பொருக்கா சொல்ற மடிவா கவனி, இரு சர்க்கரைட்டுகள் ஒரு சர்க்கரைட்டும் ஒரு சர்க்கரைட்டும் இணைந்தங்களுக்கு இரு சர்க்கரைட்டு தரப்போது நீர்ப்பகுப்பு தாக்கத்தின் ஊடாக இந்த பொதுவான இயல்புகள் கதைக்கிறோம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீரில் கரையக்கூடியது, பளிங்குருவானது, இனிப்பு சுவை கொண்டதாக காணப்படும். அதுல நாங்க உதாரணம் கேட்க இரு சர்க்கரைட்டுக்கு உதாரணம் கேட்க குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்து எங்களுக்கு மோல்டோஸ் உருவாகும். இந்த மோல்டோஸ் எங்க காணப்படும் என்று கேட்டீங்கன்னா மாப்பொருள்ல நீர்ப்பகுப்பு நடக்க அதுல வார ஒரு இடைநிலை விளைபொருளா தான் யார் இருப்பார் என்று கேட்டீங்கன்னா மோல்டோஸ் காணப்படுவார். அதே மாதிரி இந்த பெக்டோஸும் குளுக்கோஸும் இணைந்து ரெண்டு ஒரு சர்க்கரைட்டுகள் இணைந்து வார சுக்ரோஸ் எங்களுக்கு எங்க காணப்படுவார் என்று கேட்டீங்கன்னா பாம் தாவரங்கள் உரிய சாறுகள்ல யார் காணப்படுவார் என்று கேட்டீங்கன்னா இந்த சுக்ரோஸ் மூலக்கூறு காணப்படும். அடுத்த விஷயமா நான் கேட்கிற கலெக்டோஸும் குளுக்கோஸும் இந்த யாரை தருவார் கேட்டீங்கன்னா இலக்டோஸை தருவார். இவர் வந்து மற்ற இரு சர்க்கரைட்டுகள் மாதிரி இல்லாம தாவரங்கள்ல என்ன செய்யப்பட மாட்டாது, காணப்பட மாட்டாது. அதே நேரம் வந்து மற்ற இரு சர்க்கரைட்டுகள் மாதிரி இனிப்புச்சுவை கொண்டதாக காணப்படாது, இனிப்புச்சுவை அற்றதாக காணப்படும். உதாரணமா தாய்ப்பால் எடுத்தா என்ன, பசுப்பால் எடுத்தா என்ன, அதுல வந்து எங்களுக்கு அதுல இருக்கிற இனிப்புச்சுவை வீதம் வந்து எங்களுக்கு குறைவாக காணப்படும். பசுப்பால்ல வந்து 4 தொடக்கம் 6 வீதமும் தாய்ப்பால்ல வந்து 6 தொடக்கம் 7 வீதமான வரையான இரு சர்க்கரை அதாவது இலக்டோஸை நாங்க என்ன செய்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னா அவதானிச்சு கொள்ளலாம். அப்ப இந்த வீடியோ நாங்க என்ன காய்ச்சிருக்கோம் என்று கேட்டீங்கன்னா இரு சர்க்கரைட்டுகள் சம்பந்தமான விஷயம் நாங்க இங்க காய்ச்சிருக்கோம். சரி, அப்ப நீங்க அடுத்த வீடியோ நாங்க என்ன விஷயம் காய்க்க போறோம் என்று கேட்டீங்கன்னா அப்போ பல் சர்க்கரைட்டுகள் சம்பந்தமான வீடியோஸ் நாங்க காய்க்க போறோம். நீ அது இந்த Kalam with you என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி என்ன செய்யுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி எங்களுக்கு உங்களால இயன்ற ஒரு சப்போர்ட்டை தருமாறு நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.